அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தினுடைய தேசிய முப்பதாவது மாநாடு மாதம் ஏப்ரல் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தினங்கள் இங்கு நாகப்பட்டினத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு இன்றைய அரசியல் சூழலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாகும். குறிப்பாக இந்தியாவில் வாழும் மக்களில் பெரும்பான்மையான மக்கள் விவசாயிகள். மத அடிப்படையில் விவசாயிகள், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், சீக்கியர்களாக இருக்கலாம், விவசாய தொழிலைத்தான் அடிப்படையாக கொண்டிருக்கிறார்கள். சிறு குறு நடுத்தர விவசாயிகள் இருக்கிறார்கள், கொஞ்சம் வசதி படைத்த விவசாயிகளும் இருக்கிறார்கள். இவர்களுக்கான பிரச்சனை என்பது ஒரு நீண்ட நெடுங்கால பிரச்சனையாகும். குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம், மோடி தலைமையில் அமைந்திருக்கிற ஒன்றிய அரசாங்கம் விவசாயிகளுக்கு விரோதமான மூன்று மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்து ஒரு நல்ல விவாதம் கூட இல்லாமல் நிறைவேற்றி முடித்து விட்டது. அந்த சட்டங்கள் மூன்றுமே விவசாயிகளுக்கு எதிரானது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, பெருநிறுவனங்களுக்கு ஆதரவான சட்டம். அது கூடாதென நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் போராட்டங்கள் நடைபெற்றன. பாஜக தவிர மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. விவசாய சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அதை காது கொடுத்து கேட்கவில்லை. மாறாக நாங்கள் நிறைவேற்றிய அந்த சட்டத்தில் இருக்கிற கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் விவசாயிகள் தொடர்ந்து தலைநகர் டெல்லியில் பதிமூன்று மாத காலம் இடைவெளி இல்லாமல் போராடினார்கள். பனிக்காலத்திலும் போராடினார்கள், மழை காலத்திலும் போராடினார்கள், இரவிலும் பகலிலும் போராடினார்கள், கொடிய கொரோனா காலத்திலும் போராடினார்கள். அந்த போராட்டத்தில் எழுநூறு விவசாயிகளுடைய உயிர் போனது. அதற்கு பிறகு அந்த மூன்று சட்டங்களும் ஒன்றிய அரசாங்கம் திரும்ப பெற்றது. அப்படி திரும்ப பெறுகிற பெறப்படுகிற பொழுது அந்த போராட்ட குழுவினருக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதி, விவசாய விளை பொருளுக்கான சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம் என்கிற வாக்குறுதி ரொம்ப முக்கியமான வாக்குறுதி. அடுத்து ரொம்ப முக்கியமான வாக்குறுதி, இந்த போராட்ட காலங்களில் விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படும் என்கிற வாக்குறுதி. இந்த வாக்குறுதிகள் இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை. விவசாயிகளுடைய பிரச்சனையை, அடிப்படையான பிரச்சனை என்னென்னா, அது எதை சாகுபடி செய்தாலும் சரி, நெல்லா, கரும்பா, கடலையா, தென்னையா, மிளகா, ஜீரகமா, கடுகா என்பதல்ல.
எந்த விளைபொருளை உற்பத்தி செய்தாலும் விலை இல்லை என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி என்று ஒரு கமிட்டி போடப்பட்டது. அந்த ஒரு கமிட்டி பரிந்துரை கொடுத்தது. அந்த பரிந்துரையை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் திரு நரேந்திர மோடி அவர்கள் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எம் எஸ் சுவாமிநாதன், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரையை நிறைவேற்றுவோம் என வாக்குறுதி கொடுத்தார்கள். அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. ஆக இதுதான் இன்றைக்கி இருக்கிற மிக மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் மாநாடு விவாதிக்கும். அதே போல் நாடு முழுவதும் குத்தகை விவசாயிகள் இருக்கிறாங்க. கோயில் நிலங்களில், மடத்து நிலங்களில், இன்னும் சத்திரங்கள் நிலங்கள், தனியார் நிலங்களில் குத்தகை சாகுபடி செய்து கொண்டு இருக்கிறார். நீண்ட காலமாக அந்த பிரச்சனையும் இருக்கிறது. அவர்களுக்கு அந்த நிலம் சொந்தமாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியமான கோரிக்கை. இவைகள் குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படும். அதே மாதிரி குடியிருப்பு மனை பிரச்சனைகள், இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும். கோயில் இடத்துல குடியிருக்கிறாங்க, மடத்துக்கு சொந்தமான இடத்துல குடியிருக்கிறாங்க, இன்னும் வேறு பல இடங்களில் குடியிருக்கிறாங்க. அவையெல்லாம் பட்டா வழங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தமிழ்நாடு உள்பட பல இடங்களில், பல மாநிலங்களில் இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு, இந்த மாநாட்டிற்கு நாடு முழுவதிலும் இருந்தும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மாநில மாநாடுகள் நடைபெற்று முடிந்து அந்த மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட எழுநூறு பிரதிநிதிகள் அனைத்து மாநிலங்களின் சார்பாகவும் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள். மூன்று நாட்களும் தொடர்ந்து மாநாடு நடைபெறும். மாநாட்டின் தொடக்க நாளன்று தியாகிகளை போற்றக்கூடிய வகையில் நினைவு சுடர்கள் பல்வேறு சுடர்கள் எடுத்து வரப்பட இருக்கிறது. குறிப்பாக சீனிவாசராவ் சுடர், tamilnadu முழுவதும் விவசாய சங்கத்தை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவர் சீனிவா பி சீனிவாசராவ், அவரது நினைவாக திருத்துறைப்பூண்டியிலிருந்து. அதே மாதிரி காத்தமுத்து விவசாய அமைப்பை உருவாக்கி கட்டியவர் மட்டுமல்ல, நாகப்பட்டினம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஆறாண்டு காலம் பணியாற்றியவர். அவருடைய நினைவாக மதுரை இது மாய மயிலாடுதுறையிலிருந்தும், அதே மாதிரி சங்கம் தொடங்கப்பட்ட தென்பரை கோட்டூர் ஒன்றியம் தென்பரை கிராமத்திலிருந்தும், அதே போல் கீழவெண்மணி கிராமத்திலிருந்தும், இங்கு பஞ்சநதி குளம் தியாகி சிவகுருநாதன் வடிவேல் இவருடைய நினைவுச் சுடர், அதே மாதிரி பாப்பா நாட்டிலிருந்து விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளராக மிகச் சிறப்பாக பணியாற்ற துரைமாணிக்கம் நினைவுச் சுடர், இவையெல்லாம் எடுத்து வரப்பட பட இருக்கிறது. முதல் நாள் மாநாட்டில் இவையெல்லாம் வழங்கப்படும். அகில இந்திய தலைவர்கள் இந்த சுடரையெல்லாம் பெற்று பெற்றுக்கொள்வார்கள். இந்த மாநாட்டில் நம்முடைய மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களும், அதே போல் உயர்கல்வி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மாநாட்டு நிறைவு நாள் அன்று ஒரு பெரிய பிரம்மாண்டமான பேரணி தமிழ்நாடு முழுவதும் பங்கேற்கிறார்கள். லட்சக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்கிற பேரணி இங்கு நம்முடைய அவரித்தடலிருந்து புறப்பட்டு நாகப்பட்டினம்
காடாம்பாடி காடாம்பாடி
காடம்பாடியில் ஒரு பெரிய திடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே பொதுக்கூட்டம் நடைபெறும். அதில் கட்சியினுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா மற்றும் மாநில தலைவர்கள், அதே மாதிரி விவசாய சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர், பொதுச் செயலாளர், மற்ற மாநில தலைவர்கள், கேரள அமைச்சர் இந்த மாநாட்டில் பங்கேற்று அவர்தான் மாநாட்டை ராஜன் கிசி சாகர்,
Prasad Prasad Prasad.
மாண்புமிகு பிரசாத் வேளாண்மைத்துறை அமைச்சர், கேரளத்தினுடைய வேளாண்மைத்துறை அமைச்சர், அவர் தான் மாநாட்டில் தொடக்கி வைக்கிறார். பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த அளவிற்கு அது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய பிரச்சனை, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனைகள் குறித்து விவாதித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும்.
சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே கம்யூனிஸ்ட் கோட்டைன்னு சொல்கிற கீழ்வேளூர், வேதாரண்யம் பகுதியிலெல்லாம் சீமான் கட்சியிலேருந்து வேட்பாளரை இப்போ நிறுத்திட்டு இருக்காங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அந்த கட்சி அபிப்பிராயம், அந்த கட்சியில் முடிவு பண்ணி அறிவிப்பாங்க. அவங்களுக்கு அவசரம் தாங்கலை, அதனால் அவங்க அறிவிப்பாங்க. பொதுவாக தேர்தல்னால் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் ஒரு கட்சியும் வேட்பாளரை அறிவிப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு சிந்தனையில் அறிவிக்கிறாங்க, அதை ஏன் போய் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்?
உங்களுக்கு டஃப்பு கொடுக்கணுன்றதுக்காக முன்கூட்டியே இந்த பகுதியை அவங்க தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் நினைக்கிறீங்களா அது மாதிரி?
நீங்கள் தான் சார் பதில் சொல்லணும்.
எங்களுக்கு டப்பு இவங்கெல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க டப்பாக தான் காலியாகும்.
சார், இன்னைக்கு எடப்பாடி ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு, மேகதாது அணைகளை வந்து அணை கட்ட மாட்டோம்னு சொன்னால் தான் காங்கிரஸோட கூட்டணி வைப்போம். அதே போல் முல்லை பெரியாறு நூற்றம்பது அடிக்கு இது பண்ணாதான் கம்யூனிஸ்டோட கூட்டணி வைப்போம்னு சொல்லி சிஎம் வந்து வெளிப்படையாக அறிவிப்பாரான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விவாதிக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பூரா ஒன்றிய அரசாங்கம் எதிராக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அனைத்தையும் ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கும் கட்டாயத்திற்கும் அதிமுக தள்ளப்பட்டிருக்குது. தவிர்க்க முடியாமல் ஆதரிக்கிறாங்க. இப்போ தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக கடந்த மார்ச் அஞ்சாம் தேதி மார்ச் அஞ்சு தானே, அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டினார். அந்த கூட்டத்தில் அதிமுக பங்கேற்றது. முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானத்தை ஆதரித்து ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அதிமுக ஆதரித்து அந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி கேட்டு தமிழ்நாடு சர்க்கார் போர கேட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றி தொடர்ந்து வற்புறுத்துகிற பொழுது அதிமுகவும் அதை ஆதரிக்கிறது. இப்படி எந்த ஒரு இன்னைக்கு நேற்று கவர்னர் மேலே உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு மிக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகள். நேற்று சட்டமன்றத்தில் எல்லா கட்சிகளும் ஆதரித்த அந்த தீர்மானத்தை வரவேற்று முதலமைச்சர் எடுத்த முயற்சியை பாராட்டி எல்லோரும் பேசுகிறார்கள், எல்லா கட்சிகளும் பேசுகிறது. அதிமுக காரர்கள் எந்த கருத்தும் இல்லை, அமைதியாக இருக்காங்க. என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு எதிராக பல நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கிற எடுக்கிற பொழுது, அது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எதிர்த்து போராடுகிற பொழுது அதிமுக விழி பிதுங்கி நிற்கிறது, ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதனால் இதிலேருந்து திசை திருப்புவதற்கு வேறு பிரச்சனைகளை சொல்லி அப்படி பண்ணலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு இதில் கேரளத்தில் போய் முல்லை பெரியார் அணை பிரச்சனையை தீர்ப்பேன், அல்லது இங்கே மேகதாட்டு அணைய பிரச்சனையை தீர்ப்பேன், அப்போ தான் கூட்டணி வைப்பேன், அப்படிலாம் கூட்டணிலாம் வைக்க முடியாது. எந்த கட்சியும் கூட்டணி வைக்க முடியாது, எந்த கட்சியாலையும் கூட்டணி அப்படிலாம் ஒன்றும் வைக்க முடியாது. ஆக என்னன்னா இவங்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடி ஆகிப்போச்சு. என்ன, அவங்க பாஜகவோடு சேருவதற்கான முயற்சி இவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ, பாரதிய ஜனதா கட்சி அந்த முயற்சி எடுக்கிறது. மிரட்டி பணிய வைப்பதற்குள்ள எல்லா முயற்சிகளையும் பாஜக எடுக்கிறது. அந்த மிரட்டலுக்கு அடிபணிய வேண்டிய நெருக்கடிக்கு நிர்பந்தத்திற்கு எடப்பாடி ஆளாகி இருக்கிறார். அப்போ அதை சமாளிக்கணும். அப்போ இந்த பக்கம் எப்படி திமுக எப்படி வசமாறி போயிடலாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த கருத்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார், அவ்வளவுதான்.
இப்போ சமீப காலமாக பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை வந்து சீமான் பேசுகிறாரு. இப்போ ரகசியமாக அண்ணாமலையை சந்தித்த புகைப்படம் வெளியானது. இதெல்லாம் எப்படி நான் தொடர்ச்சியாக திமுகவுடைய மிரட்டல் காரணமாக சீமான் அங்கே போறாருன்ற மாதிரிலாம் தகவல் வருது.
திமுக மிரட்டல, திமுக எப்படி மிரட்ட முடியும் சீமானை? திமுக மிரட்டினா திமுக அன்னைக்கு வரல மிரட்டணும். நீங்கள் சொல்கிறது ஒரு பாஜக அன்னைக்கு போகிறாருங்கிறீங்க. மிரட்டியா ஒரு கட்சியை வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து மிரட்டுவாங்க?
இல்லை இல்லை அச்சமடைந்து போகிறாங்க.
அப்படி எங் அப்படி எங்கேயும் அப்படி எங்கேயும் சீமான் சொல்லலை, என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சீமா எந்த இடத்துலையும் சொல்லலை.
பாஜகவுடைய பிரதமருடைய ச
பாஜகவுக்கு கால் ஊன்றதுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. அதனால் பல பேருடைய பலவீனத்தை பயன்படுத்தி தங்கள் அணியில் சேர்ப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த மிரட்டலுக்கு உருட்டலுக்கு பயந்து போய் சேரலாம், அந்த மத ஓடத்தில் போய் ஏறலாம். அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது, அவ்வளோ.
அதாவது இந்த அதிமுக வந்து வேற வழி இல்லாம தான் திமுக கொண்டு வர எல்லாத்தையும் ஆதரிக்கிறாங்கன்னு நீங்க நீட் தேர்வு வந்து அவர் அனைத்து கட்சி புறக்கணிச்சிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு இப்போ வர மாட்டேங்கிறாரு. வரணும்ல. அனைத்து கட்சியும் இப்போ ச டெல்லி தான் இப்போ அந்த இதை இது பண்ணணும். நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு தான், ரத்து அல்ல. தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து கோருவது, இந்திய தொடர்ந்து கோருவது விதிவிலக்கு வேண்டும் தான் கேட்குறோம். அந்த விதிவிலக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. அண்மையில் கூட ரெண்டு மாணவிகள் இறந்து போயிட்டாங்க, விஷம் குடித்து தற்கொலை பண்ணிட்டாங்க அண்மையில் ரெண்டு பேர். அப்போ கொடுக்க முடியாது, விதிவிலக்கு தர முடியாது அப்படிங்கிறதுல ஒன்றிய அரசாங்கம் உறுதியாக இருக்கிற காரணத்தினால் அது குறித்து விவாதிப்பதற்கு சட்டமன்றத்தில் அங்கம் பெற்றிருக்கிற அனைத்து கட்சி கூட்டம், எல்லா கட்சிகளும் கிடையாது, சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிற கட்சி தலைவருடைய கூட்டம் எங்கள் கட்சியின் சார்பாக கட்சி சட்டமன்ற குழு தலைவர் ராமச்சந்திரன் அதில் பங்கேற்பார். அதிமுக அதை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னு தெரியல. பாஜகவுடைய பகை வரும் என்கிற பயப்படுறாங்களா என்னன்னு தெரியல.